அவனுக்கு ஞாபகம் வரவே வெளியில் சென்று படியில் நின்று எட்டி பார்த்தான். அவளை யாரோ சில பேர் கீழே ஒரு காட்டுக்குள் இழுத்து போவதை பார்த்தான். அப்போது யோசிக்காமல் அவனும் வெளியில் குதித்து விட்டான். பிளீஸ் யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க என்று கத்திக்கொண்டே போனாள் கவி. அவள் சத்தத்தை கேட்டபடியே ஓடினான் விக்ரம். அவர்கள் அருகில் சென்றவுடன் அவன் அவர்களை அடித்தான். விக்ரம் மிக பெரிய ரவுடிகளுக்கு டான். அவனை அங்கு இருக்கும் அனைவருக்கும் தெரியும். அதனால் விக்ரமை நன்றாக தெரிந்திருந்ததால் அவர்கள் அனைவரும் விக்ரமை பார்த்து பயந்து கொண்டு, தெரியாம பண்ணிட்டோம், எங்களை விட்டுருங்கண்ணா என்று கெஞ்சினார்கள். ஏண்டா ஒரு பொண்ணை ட்ரெயின்ல இருந்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க, நீங்க எப்படி தெரியாம பண்ணிருப்பீங்க? இதே வேலையா தான் திரியுறீங்களா? உங்க ஒருத்தனை கூட உயிரோட விட மாட்டேன் என்று அவர்களை அடித்தான் விக்ரம். அவர்களை அடித்து அங்கேயே முட்டி போட வைத்தான். அருகில் இருக்கும் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ்காரர்களும் வந்தார்கள். விக்ரமை பார்த்தவுடன் எஸ்ஐ, சார் நீங்க என்று அருகில் வர, அப்போது விக்ரம் கஞ்சாடையாக அவர்களிடம் தெரிந்தது போல் காட்ட வேண்டாம் என்பது போல் கண்களால் சைகை காட்டினான். அவர்களும் புரிந்து கொண்டு அவனிடம், சார் நீங்க போங்க, இவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம் என்று சொன்னாங்க. இவங்கள சும்மா விடாதீங்க, எவனா இருந்தாலும் ஒரு பொண்ணை தொடணும்னு நினைச்சா ஒரு பயம் இருக்கணும் என்று சொன்னான் விக்ரம். அப்போது எஸ்ஐ விக்ரமின் அருகில் வந்தார். சார், இந்த நேரத்துல நீங்க எப்படி போவீங்க, எங்க போறீங்க என்று கேட்டார். நான் ராமேஸ்வரம் போறேன் என்று சொன்னான் விக்ரம். அப்போது கவியும், நானும் ராமேஸ்வரம் தான் போறேன் சார் என்று சொன்னாள். சார், உங்களுக்கு ஏதாவது கார் அரேஞ்ச் பண்ணி தரட்டுமா? நீங்க எப்படி ட்ரெயின்ல வந்தீங்க என்று கேட்டார். அப்போது விக்ரம் வேண்டாம் என்று சொல்வது போல் அவரிடம் கண்ணை அசைக்கவே எஸ்ஐயும், இல்ல சார், நீங்க புதுசா இருக்கீங்க,